ஹ.ஸ்.பு.ல்.லா ஆக்ரோஷம், உடைந்த இரண்டு அயன் டோம்கள்!
ஹ.ஸ்.பு.ல்.லா வீரரின் இறுதிச் சடங்கின் போது குண்டு வீசப்பட்ட சம்பவத்திற்கு பதிலடியாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அரணாக கருதப்படும் அயன் டோம்களை ஹ.ஸ்.பு.ல்.லா தகர்த்த வீடியோக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இஸ்ரேலுக்கு எதிரான போரில் கொல்லப்பட்ட ஹ.ஸ்.பு.ல்.லா வீரர் ஒருவரின் இறுதிச் சடங்கு நிகழ்ச்சி நடைபெற்ற போது அருகே குண்டு வீசி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இது ஹிஸ்புல்லாவை கடும் ஆத்திரத்தில் ஆழ்த்திய நிலையில் இஸ்ரேல் மீது பல்வேறு ஆக்ரோஷ தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் உள்ள அயன் டோம்களை குறிவைத்து ஹ.ஸ்.பு.ல்.லா பீரங்கி தாக்குதல் நடத்தியது. இதில் இரண்டு அயன் டோம் பேட்டரிகள் சேதமடைந்து தீப்பற்றி எரியும் காட்சிகள் வெளியாகின. இதேபோல் இஸ்ரேலின் கிர்யாட் ஷ்மோனா என்ற ஆக்கிரமிப்பு பகுதி மீது ஹ.ஸ்.பு.ல்.லா நான்கு ராக்கெட்டுகளை வீசியது. இவை குடியிருப்பு பகுதிகளில் விழுந்து தீ விபத்து ஏற்பட்டது. இது வடக்கு இஸ்ரேலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பத்து முக்கிய இலக்குகளை குறிவைத்து ஹ.ஸ்.பு.ல்.லா தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் போர் விமானங்கள் லெபனானில் குண்டுமழை பொழிந்தன. கடந்த எழுபத்தி மூன்று நாட்களாக காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஹ.ஸ்.பு.ல்.லா இஸ்ரேல் மீது ஏவுகணைகள், ராக்கெட்டுகள், பீரங்கிகள், ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் இஸ்ரேல் தரப்பில் ஒற்றைப்படையிலான வீரர்கள் பலியானதாக கூறி வருகிறது. ஆனால் ஹிஸ்புல்லாவோ இஸ்ரேல் தரப்பில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பலியாகியிருக்கலாம் என தெரிவித்துள்ளது. ஹ.ஸ்.பு.ல்.லா தரப்பிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பலியாகியுள்ளனர். ஏமன், சிரியாவில் இருந்தும் இஸ்ரேல் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலும் சிரியா மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. காசா இஸ்ரேல் போர் முழு பிராந்திய போராக மாறாமல் இருந்தாலும் தொடர்ந்து மத்திய கிழக்கு பதற்றமாகவே நீடித்து வருகிறது.